எடுப்பார் கைப்பிள்ளை சிறுகவிதை. அடுத்தவர் சொல்வதையெல்லாம் அப்படியே நம்பும் எடுப்பார் கைப்பிள்ளைகள். எடுப்பார் கைப்பிள்ளைகளால் உதவி என்னும் பெயரில் உபத்திரம் கிடைக்க வாய்ப்புண்டு. கண்ட விஷயங்களை பேசி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் இவர்கள் தர்ம நியாயங்களை அறிய முற்படுவதில்லை. யார் சொல்கிறார்கள், யாரை பற்றி சொல்கிறார்கள், எதற்காக சொல்கிறார்கள் என அறிந்து உண்மை தன்மையை உணர முனைவதும் இல்லை. கைப்பிள்ளைகளின் பேச்சுக்கு ஆட்படுபவர் அறிவாளியானால் அவர்களின் ஏச்சுக்களை ஏணியாக்கி முன்னேறுகிறார். ஒருவேளை அப்பாவியானால் அவர் கைப்பிள்ளைகளின் சூழ்ச்சியால் வீழ்த்தப்படுகிறார். இக்கைப்பிள்ளைகள் அன்புக்குரியவர்களாக இருந்துவிட்டால் அவர்களின் அனாவசிய பேச்சுக்களை எதிர்க்க துணிவும் வருவதில்லை. இவர்களை எதிர்த்து பேசி நம் கண்ணியம் போக்கவா, காலம் பதில் சொல்லும் என நினைத்து கடந்து போகவா என்னும் குழப்பம் வந்து தீர்ந்தது எனக்கு. ஆம், குழப்பம் வந்து தீர்ந்து விட்டது எனக்கு. எல்லாம் நன்மைக்கே என்கிற உறுதியுடன் நகர்வோம். கைப்பிள்ளைகளையும் அவர்களை இயக்குபவர்களையும் நகைச்சுவையாக்கி மகிழ்வோம். நம் நேரத்தை இவர்களிடத்தில் வீணாக்காமல் இடைவெளி விட்டு நகர்வோம். நமக்கு ஊக்கம் அளிப்பவர்களை துணையாக்கி காரியம் செய்ய துணிவோம். நம் லட்சியத்தை நோக்கி உறுதியுடன் உழைத்து மிளிர்வோம். மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்று ஒளிர்வோம்.